உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. சாட்டை முருகன் வந்து கைது பண்ணி அதுக்கப்புறம் விடுவித்து இருக்கிறாங்க. ஸோ இந்திய தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா சில காரணம் பொதுமக்கள் வந்து திமுக மேலே வந்து சில கருத்துக்களை வந்து சில விமர்சனங்கள் வைக்கிறாங்க. எதுக்கு எதை எடுத்தாலும் கைது பண்ணுறாங்க. அவர் சீமான் வந்து நேற்று பேசிய பேச்சு வந்து ஒரு கலைஞரை பற்றி பேசினார். ஆமாம், அது வருத்தத்துக்குரிய ஒரு பேச்சு தான் அவர் பேசின பேச்சு. அதுக்கப்புறம் சாட்டை முருகன் வந்து கிரைம் பிரான்ச் வந்து கைது பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து விடுவித்து இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து எதன் அடிப்படையில் பார்க்குறோன்னா, கருத்து சுதந்திரத்திற்கு திமுக வந்து தடை போடுகிறதா அந்த ஒரு கேள்வி தான் எழுது. ஏன்னா ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு சரியாக தெரியல. ஏன்னா திமுக வந்து ஆட்சி ஒரு காலம் நல்லா இருக்குது, பல எஜுகேட்டடாக இருக்குன்னு ஒரு பக்கம் பேச்சு இருந்தாலும் சில விஷயங்களை சில நேரங்களில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிறாங்க. இதனால் விமர்சனம் பண்ண வைக்கிற வேண்டியதாக இருக்குது. ஸோ சாட்டை முருகனுடைய கைது வந்து ஏன் அவங்க பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கலைஞரை அவதூறாக பேசுகிறது தவறு தான். அதனால் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதுக்கு எடுத்தாலும் வந்து கருத்து சென்றுனா கைதுன்றது வந்து ஒரு நல்ல ஒரு செயல் கிடையாதுன்னு சொல்லி திமுகவிற்கு வந்து இது மாதிரியான செயல் நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய் பாய்.